ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 6வது வசனம். அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம், ஆண்டவர் காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை, ஆபேலின் காணிக்கையை அங்கீகரித்தார். இதன் நிமித்தம் காயினுடைய முகத்திலே அங்கே ஒரு எரிச்சல், ஒரு கோபம், ஒரு மூர்க்கம், ஒரு பொறாமை அங்கே காணக்கூடியதாயிருக்கிறது. ஆக தேவன் சொல்லுகிறார், ஏன் உனக்கு எரிச்சல் உண்டாயிற்று? யார் மேலே அவனுக்கு எரிச்சல் உண்டாயிற்று? தன் சகோதரன் மேலே அவனுக்கு எரிச்சல் உண்டாயிற்று. தன் சகோதரன் மேலே அவனுக்கு கோபம் உண்டாயிற்று. ஆக ஏன் எரிச்சல் உண்டானது? ஏன் அவனுடைய முகநாடி வேறுபடுகிறது என்று சொன்னால், அவனுடைய இருதயம் அங்கே அழுக்காக இருந்தது. அவனுடைய இருதயம் இருளாக காணப்பட்டது. அவனுடைய இருதயத்திலே தேவனுக்கு முதலிடம் கொடுக்காததுதான். தன்னுடைய சுயத்துக்கு, தன்னுடைய நோக்கங்களுக்கு மாத்திரமே, தன்னுடைய தேவைகளுக்கு மாத்திரமே சுயநலமாக அவன் யோசிக்கிற ஒரு நபராய் இருந்தபடியினால் தேவனை முழு இருதயத்தோடு, முழு ஆவியோடு, உண்மையோடு அவன் அன்பு கூறாதவனாக, வெளி தோற்றத்திலே காணிக்கை கொடுக்கிறவனாக, வெளி பிரகாரமாக அங்கே ஆபேல் செய்கிறதையும் தான் செய்ய வேண்டும் என்பதற்காக, கடமைக்காக அவன் செய்ததின் நிமித்தம் தேவன் அவனுடைய காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை. இது நிமித்தம் அவனுக்கு எரிச்சல் உண்டானது, அவன் முகநாடி வேறுபட்டது. பிரியமானவர்களே, நீங்கள் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். தேவனுக்கு செய்கிற காரியங்களா இருக்கட்டும், மனுஷனுக்கு செய்கிற காரியங்களா இருக்கட்டும், நீங்கள் மனமுகந்து செய்யும் பொழுது உங்களுடைய முகநாடியா இருக்கட்டும், உங்களுடைய இருதயமா இருக்கட்டும், சமாதானமாயிருக்கும், பிரகாசமாயிருக்கும். இந்த ஆண்டு பிரகாசமுள்ள ஆண்டுக்குள் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.